அங்கிள், நீங்க உங்க பிரசங்கத்துல வேதத்தை விட்டு நீங்க என்னைக்குமே வெளியே போனதும் கிடையாது, கட்டுக்கதைகளை பத்தி நீங்க பேசுறதும் கிடையாது. ஏன்?
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எல்லா ஆசீர்வாதங்களையும் அவருடைய வார்த்தைக்கு உள்ளே தான் வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் தன்னுடைய வார்த்தையை என்ன செய்திருக்கிறாரு? மகிமைப்படுத்தி இருக்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? உங்களுக்கு என்ன தேவை? என்ன ஆசீர்வாதம் தேவை? ஆரோக்கியம் வேணுமா? வசனத்தை தியானிங்க. எந்த வசனத்தை? 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனம். அவருடைய தழும்புகளால் குணமானோம்.
குணமான.
அந்த வார்த்தையை உங்களுக்கு மாம்சமாகிவிட்டால் அங்கே உங்களுக்கு ஆரோக்கியம் லகுவாக உண்டாகிவிடும். அப்போ ஏனென்றால் அந்த வார்த்தைக்குள்ள தான் சூப்பர் நேச்சுரல் ஹீலிங் பவரை வைத்திருக்கிறார். இதை நான் என்றைக்கு அறிந்து கொண்டேனோ எந்த வியாதியஸ்தரையும் விடுறதே இல்லை. <laughs> தினந்தோறும் மாதந்தோறும் நூற்றுக்கணக்கான நபர்கள் தொலைபேசி மூலமாக சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். காரணம், நான் வசனத்தை விட்டு வெளியே போறதில்லை. அது மாத்திரமல்ல, சுமார் 25 தேசங்கள்லேருந்து நம்முடைய வியூவர்ஸ் நம்முடைய செய்திகளை கேட்கிறாங்க. அத்தனை பேரும் விசுவாசத்திலே பெருகி கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் சரியான சத்தியத்தை அறிகிறார்கள். என்ன சரியான சத்தியம்? தேவனுடைய வார்த்தை தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கிறது. அது ஒரு ஆரோக்கிய தேவையாக இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யம் தேவையாக இருந்தாலும் சரி, சமாதானம் தேவையாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவிலே ஒரு நல்ல ஒரு ஐக்கியம் தேவையாக இருந்தாலும் சரி, தேவன் ஆசீர்வாதத்தை தன்னுடைய வார்த்தையிலே வைத்திருக்கிறார் என்ற வெளிச்சம் எனக்கு வந்ததுனால நான் வார்த்தையை விட்டு வெளியே போகிறதே இல்லை. அதே போல் ஐஸ்வர்யத்துக்கு என்ன வச்சிருக்கிறாரு? நீயோ கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்து மூலமாக உங்களுக்கு சொந்தமாகிவிட்டது. நீங்கள் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் சம்பூரணமாக தருகிறார். அதே போல 2 கொரிந்தியர் 8:9 சொல்லுகிறார் பாருங்க. அவர் ஏன் சிலுவையிலே தரித்திரரானார்? நம்முடைய தரித்திரத்தை எடுத்து பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து மேல் வைத்ததினாலே அவர் தரித்திரரானார். அவர் மேலே இருந்த ஐஸ்வர்யத்தை தூக்கி நம் மீது வைத்ததினாலே நாம் ஐஸ்வர்யவன் ஆனோம். இப்படி வசனத்துக்குள்ளதாங்க எல்லா சூப்பர் நேச்சுரல் பவரையும் வைத்திருக்கிறார். எனவே தான் நான் இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிறேன். என்னுடைய ஆவியிலே நான் எப்பொழுதும் அனலாக இருக்க முடிகிறது. வியாதி இல்லாத வாழ்க்கை, விபத்து இல்லாத வாழ்க்கை, விரக்தி இல்லாத வாழ்க்கை, குதூகலமான வாழ்க்கை, கொண்டாடுகிற வாழ்க்கை, இவைகள் எல்லாவற்றிற்கும் காரணம் தேவனுடைய வார்த்தையிலே உள்ள அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் எனக்கு மாம்சமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. நீங்களும் இந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது தேவன் தன்னுடைய சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் தன்னுடைய வார்த்தையிலே அந்த மகிமையான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள், ஏற்றுக்கொள்ளுவீர்கள், ஏற்றமிகு வாழ்க்கை வாழுவீர்கள். அது எப்படி இருக்கிறது? தேவனுடைய வார்த்தை தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமாய் இருக்கிறது. ஒரு சகோதரி அழைத்தார்கள் மலேசியாவிலிருந்து. பிரதர், உங்கள் செய்தியில் நீங்கள் எப்பொழுதும் வசனத்தையே பேசுகிறதுனால முன்னால் வந்து எனக்கு எப்பொழுதும் எதிர்காலத்தை குறித்து பயம் இருக்கும். அந்த பயத்திலிருந்து வெளியே வந்துட்டேன் பிரதர். நல்ல சமாதானமாக தூங்குகிறேன் பிரதர். எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ஒன்று தெரிகிறது, சீக்கிரத்தில் நாங்கள் சமாதானமாக வாழுவோம் என்கிற விசுவாசம் வந்து விட்டது என்று சொல்லுகிறார். எனவே நீங்களும் வசனத்தை இரவும் பகலும் தியானிக்க முடிந்தால் தியானிங்கள், அல்லது என்னுடைய செய்திகளை இரவும் பகலும் கேளுங்க. இப்படி சாதாரண ஒரு வாழ்க்கை வாழவே மாட்டீர்கள் அருமையானவர்களே.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.